மூடு இடுகடைய கீழே சாவிய வைக்கிறேன். யாரும் கவனிக்க மாட்டாங்க. ஓ, அவள் வருகிறாள்.
அப்படின்னா நமக்கு என்ன இருக்கிறது இங்கே? ஏதேனும் காந்தளி இருக்கிறதா?
இங்கு? ஹம், எனக்கு தெரியும். முழுவதும் சர்க்கரை மிட்டாய். சின்ன பெயர் பலகை பாத்தீங்களா? மருத்துவமனையிலே சர்க்கரை மிட்டாய் வேண்டாம். இதை உங்களிடமிருந்து கைப்பற்ற வேண்டியிருக்கிறது. அனைத்தையும். அதை மீண்டும் கொடுத்துவிட்டு நான் அவற்றை மீண்டும் பார்க்க கூடாது.
மிட்டாய் இல்லைன்னு எப்படி இருக்கிறது? ஒரு நிமிஷம், நான் ஒன்னு ஒளிச்சு வச்சிருக்கேன். வாவ், எவ்வளவு ருசி! இன்னும் வேணும். ஓய், இல்ல, முடிஞ்சிடுச்சே. நல்ல யோசனை. இப்போ நானே நண்பர்களுக்கு மெசேஜ் பண்றேன்பா, அவங்களால் உதவ முடியும். ஓ, ஒரு செய்தி. இது காண்டியிடமிருந்து வந்தது. என்ன, ஷீலா காண்டி இல்லாமல் இருக்கிறாளா? நாம் அவளுக்கு உதவ வேண்டும். நான் ஒரு பின்னணி பை எடுத்து எல்லா இனிப்புகளையும் எடுத்துச் செல்லுகிறேன். சாலையை நெருங்க நேரம் வந்துவிட்டது ஜாக். இதோ மருத்துவமனை. ஏய், இங்கே நிறுத்து. நீ அந்த அடையாளம் பாக்குறியா? எந்த கண்டியுமே இல்ல. அட சரி. ஓ, எனி ஆட்கள். அப்பா. ஓ, ஒரு நோயாளி. வணக்கம், உங்கள் குழந்தை எப்படி இருக்கிறான்? ஓ, நிச்சயமாக, உள்ள வாங்க. ஒரு யோசனை. முதலில் எனது தோற்றத்தை மாற்றிடுவேன். இது எனக்கு பொருத்தமாக இருக்கிறதா? இப்போது எல்லா மிட்டாய்களையும் எனது பைக் பேக்ல வைக்கிறேன். இப்போது நான் முடித்து விட்டேன்.
நான் விரைவில் ஒரு அம்மா ஆகப் போகிறேன் என்று நினைக்கிறேன்.
ஹலோ, நான் உள்ளே வருகிறேன்.
ஹா.
அவர்கள் வருகிறார்கள். ஒலி கேளுங்கள்.
நான் உள்ள வந்துட்டேன். என்ன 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 ஆச்சரியமான பெண்! சுசி, அது நீதான். நான் உன்னை அறிவதில்லை. ஹாய், உன் வயிறு எப்படி இருக்குது? அது ஒரு பேக் பேக்கா? அதுல என்ன இருக்குது? ஆஹா ஹா ஹா. ஹலோ, இல்ல, உணவு இல்ல, அதை எனக்கு கொடு.
சரி, இது ஃபண்டு. இப்போதே நீ புறப்படலாம். அடுத்தவராக யார்? ஏண்டா, என்ன நடந்தது? நாம அவளை இழக்கிறோம். அறுவை சிகிச்சை அறைக்கு போக வேண்டும். ஏய், பரிதாபமான குழந்தை. அவள் உண்மையிலேயே அசுபியாக இருக்கிறாள். ஓ, சீக்கிரம் செய்யுங்கள். ஏன் காத்திருக்கிறீர்கள்? போங்க. ஏண்டா உங்களுக்கெல்லாம் என்னாச்சு?
எனக்கு உண்மையாகவே மன்னிக்கவும்.
இ ஆ ஆ ஓ, என்ன? அமைதியாக இருக்க.
சரி என்றார். ஹலோ, அங்கே என்ன ஒரு வேஷம்! என்ன விஷயம்? 4 இனிப்புகள். ஹா ஹா, ஏதெத்தனையோ விஷயங்கள். வாருங்கள், மார்லி தலைமுறைகள் நல்லவை.
மிட்டாய் இல்லை.
இதுக்கு என்ன பண்ணணும்? ஒரு யோசனை. இத உடைக்க நேரமா?
Or Arister's Court. Darcer Windows Cravey.
Hey, Pep.
நான் தயாராக இருக்கிறேன்.
Kudos.
உங்களுக்கும் கூட்டாளிக்கும் நன்றி.
கூலா காத்தும். இறுதியாக.
நற்கண்கள்.
இது எனக்கு நேரம். ஓ ஓ, நீ சின்ன காணல.
என்ன? அருமை. இது
இல்லை. ட்ரூ.
அதான் இது இங்கு கொடுக்கிறேன்.
அதுவே சரி.
சுவையாக இருக்கிறது.
பயனளிக்கும். கொடு.
ஆரி, ஹே, நான் தான்.
ஓ, செவிலியரே. அவர் ஓ ஏன் மிகவும் மிட்டாய்.
என்னை பணித்துக் கொள்ளவில்லையா? இது லூசி. வணக்கம் நண்பரே, உன்னிடம் என்ன இருக்கிறது? என் செய்கையை நான் நேசிக்கிறேன். பீர். ஆம், எவ்வளவு ருசியாக இருக்கிறது. நான் ஒரு என்ன என்ன செய்கிறாய்?
தயவு செய்து.
இப்போதே தயவு செய்து அதை பிடிச்சுக்கொள். ஓட வேண்டிய நேரம்.
நீங்கள் எங்க போகிறீர்கள்?
அட, உடனே வெட்டிவிடு.
ஓ,
நான் அவளை பார்க்க வேண்டும்.
ஓ, என் தலை எப்படி வலிக்கிறது! உங்களிடம் தலைவலிக்கு ஏதாவது இருக்கிறதா? ஹூம், ஹா ஹா, இதோ இங்கே இருக்கிறது. நமக்கு வர வேண்டும் உடனடியான ஒன்றை உருவாக்குவதற்கு. சரி, இந்த கேண்டி உதவும். இதோ, தயவு செய்து. இது புதிய மருந்து, எடுத்துக்கொள்ளவும். அவள் கவனிக்க கூடாதுன்னு நம்புறேன்.
என்ன இது? ருசி அருமை.
அப்படி இருக்க கூடாது. நீங்கள் மருத்துவர் அல்ல.
ஓப்ஸ். ஒன்றைக்கு அமரப்பறை லைன் வச்சிருக்கியா?
ஓ ஹாய், நிச்சயமா நாம் வெற்றி பெறுவோம்.
ஓ, என்ன?
என்ன?
ஏ ஏ, அப்படியே இருங்கள். அவளை எங்கே கொண்டு போகிறீர்கள்? ஓ, நீங்கள் பார்க்கவில்லைமா? அவள் நடக்க முடியவில்லை. ஓ, நான் மன்னிக்கவும். கண்டிப்பாக போங்கள். பாவம் பொண்ணு. ஒரு நிமிடம். இது என்ன? இது காந்தளியின் பாதை. அப்படியே இருங்கள். எனக்கு தெரியும். இங்கிருந்து வெளியேறுங்கள்.
உனக்கு என்ன ஆச்சு?
உன்னை காலையை உறக்கவே வேண்டாம்.
பைத்தியம்.
மதிய வணக்கம் மடம். அது பின்னென்ன?
அந்த பூச்செடியை அவர் கைகளை முத்தமிட அனுமதியுங்கள். நீங்க அழைப்பு இருக்கிறீங்க. உங்க பார்த்துக்கிட்டே இருக்க விரும்புகிறேன். நான் அதிசயமாக இருக்கிறேன். அதை நான் பண்ண முடியாது. நான் அழகென்பது. நெத்தி, தற்போது நான் ஓட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. மதிய வணக்கம் அம்மணிகளே. நீங்கள் இனிமையான அம்மாள்.
வணக்கம்.
பூசி, நான் என்ன?
ஓ, நான் கரைக்கிறேன்.
மார்மாலிடர்ஸ்.
அவற்றை இப்போதே சாப்பிடுவேன்.
அவர்களை பாருங்கள், மிக சுவையாக இருக்கிறது.
குத்திகள்.
புத்திசாலித்தனம்.
பொருகலைஞன்.
நான் சாஸ் கிடில் செய்யும் கைகளையை எடுத்து இனிப்பை உள்ள நிரப்புவேன்.
சரி, இப்போ முறிவுக்கு ஒரு கட்டம்.
என் கைச்சிகையிலே என் கையை மறைப்பேன்.
இதை சேர்க்கவும்.
வாங்க போகலாம்.
ஓ இல்லை, எனது கை எலும்பு உடைந்து விட்டது. ஓ, இது எவ்வளவு பயங்கரமானது. அதே சமயம் இது உண்மையில் உடைந்து விட்டதா?
ஓ, நான் மன்னிக்கவும், நான் அதை நோக்கவில்லை. நிச்சயம் உள்ளங்களே. ஓ, மிகுந்த வலி நேர்ந்திருக்கிறது.
சூசி, உன் கை முறிந்து போனது.
நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல, பாருங்கள். ஆ, ஓ, நீங்கள் ஏன் அதை செய்தீர்கள்? ஒரு நிமிஷம், என்ன இது நிஜமல்லையா? கேண்டி அதிசயமானது. எவ்வளவு குளிர். ஆ, என் மேல் மனித கை ஒன்றிருக்கிறது. ஓ, நாங்கள்
ஹே டாம், நான் தொடங்கலாமா? அருமை. இங்கே என்ன இருக்கிறது? ஹூரே, சாக்லேட். இது கொஞ்சம் விசித்திரமாக இருக்கிறது.
அது வெப்பத்தால் உருகுகிறது.
சரி, எனக்கு ஒரு யோசனை இருக்கிறது. நான் பனியும் குளிர்ந்த நீரும் கொண்ட ஒரு கிண்ணத்தை எடுத்து பாக்கேஜின் ஓரத்தை வெட்டி திரவமான சாக்லேட்டை இதய வடிவில் ஊற்றுவேன்.
அது உறைந்து விட்டது டாம்.
வாவ், குளிர்ச்சி.
மேலும் ருசியானது. என்ன காத்திருக்கிறாய் டாம்?
ஓ, அது சரி. ஓ, எனக்கு சாக்லேட் பிடிக்கும். இதை பரிசோதிப்போம். ஓ
சரி. ஆ, என்ன? உதவுங்கள், நான் அதை கடிக்க முடியவில்லை. இது மிகவும் குளிராக இருக்கிறது.
நான் இவ்வளவு எளிதாக கைவிட மாட்டேன். நான் அதை கடிக்க போகிறேன். ஓ வா, முட்டாள் சாக்லேட். ஓ, நாங்கள் எதுவும் செய்ய முடியாது. அதை நக்க வேண்டும்.
சரி டாம்.
சரி சூசி, ஒரே நேரத்துல திறப்போம்.
வாவ், எனக்கு உறைந்த நூடுல்ஸ் இருக்கின்றன.
என்ன?
சிறப்பு குச்சிகளை எடுத்துக்கொள்வோம். என்ன என்ன? நான் இதையெல்லாம் ஒரே நேரத்தில் விரும்பவில்லை. சரி, நான் சுவைக்கிறேன். ஓ, என் நாக்கு உறைந்து விட்டது.
வாவ் சூசி, உனக்கு உண்மையிலேயே நீண்ட நாக்கு இருக்கிறது.
ஓ, நான் சுதந்திரமாக இருக்கிறேன். ஆனால் என் நாக்கு வலிக்கிறது. எப்படி இருக்கிறது? என்னை பார்த்து ஏன் சிரிக்கிறாய்?
அதை நான் சாப்பிடுகிறேன்.
சோப்பு சட்டியோட சில நூடில்களை எடுத்துக்குவோம். ரொம்ப சுவையா இருக்குது. ஓவும், இது கொஞ்சம் காரமா தெரியுது, ஆனா இன்னும் ரொம்ப சுவையா இருக்குது. நிறுத்த விரும்பாத அளவுக்கு சுவையா இருக்குது. ஓ என் கடவுளே, அந்த இனிய சுவை.
ஆஹா, எவ்வளவு நல்லது. ஓ, நான் அதிகமாக சூடாகிறேன் என்று நினைக்கிறேன். ஓ இல்லை, காரத்தால் நான் நெருப்பு ஊற்றுகிறேன்.
என்ன? அது முடிஞ்சது நல்லதே.
ஒரு நிமிஷம் சூசி, உன் நூடுல்ஸுக்கு என்னாச்சு?
ஓ, நீ அதை உருக வைத்து விட்டாய். இப்போது நான் அதை சாப்பிடலாம். இது பைத்தியமாக சுவையாக இருக்கிறது. இன்னும் இன்னும் இன்னும்.
மெதுவாக சூசி.
மற்றும் கொஞ்சம். ஆஃப். ஓ, முடிஞ்சது. சரி. ஓ, ஆப்ஸ், இது எனக்கு மிகவும் காரமாக தெரிகிறது.
நான் முதலில் இருக்கலாமா?
சரி, என்ன இருக்கிறது என்று பார்ப்போம். ஒரு பீட்சா. ஓ, இது சூடாக இருக்கிறது. அடுப்பிலிருந்து இப்போதுதான் எடுத்தது.
சரி சரி சரி. வாவ், எவ்வளவு சுவையாக இருக்கிறது. பெலிசிமோ. ஹே, பார்த்து கொண்டே இருக்காதே. ஜெனி, நீ என்ன பெற்றிருக்கிறாய் பாரு.
சரி.
என்னிடம் பீட்சா கூட இருக்கிறது, ஆனால் அது பனியாக இருக்கிறது.
என்ன செய்யலாம்? நான் ஒரு கடி எடுக்க முயற்சிக்கிறேன். ஓ இல்லை, நான் ஒரு பற்களை உடைத்து விட்டேன். ஹே டாம். ஓ, என்னை நகைக்காதே.
நான் பல்லை மீண்டும் இடத்தில் வைக்கிறேன் மற்றும் இந்த பீட்சாவை சமாளிக்கிறேன். இதை பாருங்கள், இது சேதமடையவில்லை. நான் இதை சாப்பிட மாட்டேன். ஒரு நிமிடம், எனக்கு ஒரு சுத்திகை இருக்கிறது. இப்போது உங்களுக்கு ஒரு பீட்சா கிடைக்கும். அது சமமாக துண்டிக்கப்பட்டது. இப்போது நான் ஒரு குச்சியில் ஒன்றை ஒட்டுவேன். இப்போது இது ஒரு பாப்சிக்கிள் பீட்சா. பார்க்கலாம்.
சுவை சராசரிதான், ஆனால் நாம் இதை சாப்பிடலாம். சரி,
உனக்கு ஒரு துண்டு வேண்டுமா?
அது சரி. சரி, ஆம்.
கல், காகிதம், கத்தி.
நான் வென்றேன். எனவே நான் முதலில். இது என்ன?
ஓ, என் விரலை எரித்துக் கொண்டேன். இது கிராமல் என்று நினைக்கிறேன். ஆனால் அதை குச்சியில் எப்படி வெல்லுவது? டாம், உன்னிடம் என்ன இருக்கிறது?
சுபா சப்ஸ். சரி, பரவாயில்லை. ஓ, என் நாக்கில் ஒட்டி கொண்டது போல தெரிகிறது. எனக்கு உதவுங்கள் ஜென்னி.
ஆம், எனக்கு ஒரு யோசனை வந்தது. எனக்கு ஒரு கெட்டில் இருக்கிறது. பொறுமையாக இரு டாம், அது விழுந்து விட்டது.
ஆனால் என் நாக்கு எரிந்து விட்டது. உன் கிராமலை நான் சாப்பிடுவேன்.
சரி, நான் ஏன் ஒரு கைத்தடி தேவை? எனக்கு ஒரு சிறந்த யோசனை உள்ளது. நான் ஸ்ட்ராவை கிராமேல் கொண்டு மூடி அதிலிருந்து கிராமேல் குமிழிகள் ஊதுவேன். அது வேலை செய்தது. அவை மிகவும் ருசியாக தெரிகின்றன. நான் அதை முயற்சிக்கிறேன்.
இப்போது அது ருசியான ஒன்று.
எனக்கு இப்போது என் முறை என்று நினைக்கிறேன்.
ஓ, நன்றி. வாவ், சூடான நகெட்ஸ் எனக்கு மிகவும் பிடிக்கும்.
எவ்வளவு சுவையா இருக்குன்னு தட்டு பறக்குது. ஓ என் கடவுளே, எவ்வளவு சுவையா! இப்போது நான் இரண்டு ஒன்னா சாப்பிடுவேன். ஓ ஆ, சூப்பர் சுவையாக.
எனக்கு இனி பாக்கிங் தேவையில்லை. எல்லாவற்றையும் மேசையில் ஊற்றி விடுவேன். இப்போது அவற்றை பாம்பு போல ஒன்றின் பின் ஒன்றாக பரப்புவேன். சரியானது. இப்போது நான் நகெட்ஸ் சாப்பிடும் கன்வேயரை செயல்படுத்துகிறேன்.
என்ன காத்திருக்கிறாய் கேட்டி?
என்ன, எனக்கு உறைந்த நகெட்ஸ் இருக்குதா? நிச்சயமாக நான் முயற்சிப்பேன். ஆனா அதுல ஒரு கடி கூட எடுக்க முடியல. ஓ, என்ன செய்யலாம்? நல்ல யோசனை. நான் அதை ஸ்ட்ரைட்னரால சூடாக்குவேன். சரி சரி, அதுதான். எல்லா தயாரான நகெட்ஸ்களையும் ஒரு தட்டுல வைப்பேன்.
நான் சாப்பிட ஆரம்பிக்கலாம். ஓ, இவை இன்னும் சூடாக இருக்கின்றன. சரி, நல்லாக இருக்கிறது. இவை எனக்கு பிடிச்ச நகெட்ஸ். நான் நிறுத்த முடியவில்லை. மேலும் மேலும். இது மிகவும் அருமை.
சிறந்த உணவு இல்லையா டாம்?
ஹே டாம், கண்களை மூடு. இதற்கிடையில் யாருக்கு என்ன கிடைத்தது என்று நான் பார்க்கிறேன். அருமை. எனக்கு சூடான காகாவும் அவனுக்கு குளிர்ந்ததுமாக இருக்கிறது.
எழுந்திரு டாம், நீ முதலில் முயற்சி செய்யலாம்.
ஓ, எனக்கு காகாவோ பிடிக்கும். அஃப், என்ன காகாவோ? என்ன? அஃப், அது என் மூக்கில் மோதியது. அதுல என்ன பிரச்சனை? அது பனி. ஓ, அது ஐஸ்கிரீம் போல தெரிகிறது.
அப்படி யார் குடிக்கிறார்கள்? பாருங்கள் மற்றும் கற்றுக்கொள்ளுங்கள். ஸ்ட்ராவை உள்ள வையுங்கள். இப்போது ஒரு சூடான பானத்தை அனுபவிக்கவும். ரொம்ப சுவையா இருக்குது. எவ்வளவு அருமையா இருந்தது.
கேட்டி, உனக்கு மீசை ஏன் இருக்கிறது?
அது முக்கியமில்லை. நான் இப்போதே சரி செய்கிறேன். ருசியாக இருக்கிறது.
ஓ மனிதா.
நான் முதலில் இருப்பேன்.
ஓ, இது ஒரு வஃபிள். இப்போதே அதை முயற்சிப்போம்.
ஆம், இது கத்தியால் வெட்டப்படல. அதுதான் என்ன, கூடவே முள் கூட உடைஞ்சிடுச்சு. ஓ இல்ல, இது எப்படி சாப்பிடுறது?
கவலைப்படாதே, இப்போது என்னிடம் என்ன இருக்கிறது என்று பார்ப்பேன். ஓ ஆம், சாக்லேட் சிரப்புடன் சூடான வாஃபிள் தான் உங்களுக்கு தேவை. நன்றாக இருக்கிறதே, சுவையானது. ஓ ஆம், இது நல்லது.
என்ன செய்யலாம் என் வாஃபிலுடன்? அதை என் பற்களால் உடைக்க முடியவில்லை, என் கைகளால் கிழிக்கவும் முடியவில்லை. இது எஃகு அல்லது ரப்பரால் செய்யப்பட்டது.
சரி வாஃபல், நீயே கேட்டாய். செயின்சாவை சந்தி. இது மிகவும் சிறந்தது. நான் இத்தகைய துண்டுகளை சமாளிக்க முடியும். ஹும்.
ஓ, என்ன முயற்சி செய்வோம். ஓ இல்லை, இப்போது இரண்டு பற்கள் ஒரே நேரத்தில் விழுந்துவிட்டன. ஓ டாம், சிரிக்காதே.
வாவ், பார்பராக்கு அம்மா ஒரு முழு பிளேட் பாப்கார்ன் கிடைச்சது. நல்ல அதிர்ஷ்டம். நிக்கிற்கு அதிகமில்லை, ஆனால் அவர் பொறுமையாய் இருக்கிறார். ஜூலிக்கு அவ்வளவாக அதிர்ஷ்டம் கிடைக்கவில்லை. அவருக்கு ஒன்று மட்டுமே. ஜூலி, நீயே ஆரம்பி. எனக்கு ஒரு ஐடியா உண்டு. என்னுடைய மின் இருக்தியை எங்கே வைத்தேன்?
அதே நான் தேவை.
அது ரொம்பவே சீக்கிரமாகவும் ருசியாகவும் இருந்தது.
சூப்பர். நான் அடுத்து நான் இந்த போப் காங்கிகளை விரைவில் சமைக்கப் போகிறேன். ஓ நீக், நீ சமையலாளர் ஆக வேலை செய்ததை கூறவில்லை. இந்த சமையல் குறிப்பு எழுதி கொள்ளுங்கள். ஒரு பாத்திரம் எடுத்து அதில் போப் காங்கி விதைகளை சேர்ப்போம். சில நிமிடங்கள் காத்திருந்து ரசிக்கவும். ஓ, அதுதான் ஒரு வெடிப்பு. பெண்களே, தற்காப்பு பெறுங்கள். வாவ் நிக், இது உண்மையிலே வெடிக்கிற சமையல் செய்முறை. நான் என்னுடைய வழியில பாப்கார்ன் வைக்கிறேன். கோலாவோட சில டபாஸ்கோ கலக்கவும். உங்களோட மேட்சின் தானத்துகளுக்கு குடிக்க கொடுங்க.
இதுதான்.
எனக்கு எல்லாம் தேவைப்பட்டது. நன்றி நிக். என்ன?
ஓ, பார்பாரா மற்றும் நிக் எவ்வளவு கம்மி கண்கள் வச்சிருக்கிறாங்க பாருங்கள். ஜூலியோட ஒன்றே தான் இருக்கு. தோல்வியாளர் நிக், ஜூலிக்கு சிரிப்புக்கு மனநிலை இல்லை என்பதை நீ கவனிக்கவில்லை என்றால் அதை எடுத்துக்கொள். என்னுடன் முறக்காதே. நாம் ஏன் சண்டையாட வேண்டும்? இப்போது நான் எனது பழி கூட்டிக் கொள்வேன். நிக்கு, நீ இப்படி என்ன கண்டுபிடிச்சிருக்கிற? கண்களில் கேட்சப். ஏய், எவ்வளவு அருவருப்பானதாக உள்ளது.
ஜூலி, உனக்கு வேண்டுமெனில என்னுடைய கண் சாப்பிடலாம்.
உண்மையிலா?
என்ன அந்த ஆறு விஷயம்?
நீங்களா? ஆம், எடுத்துக்கொள்.
அது என்னை விட்டு வெளியேறச் செய்.
எச்சரிக்கையாக இருக்க. நீ நிக்கின் கண் தின்று விட்டாய்.
அதை நினைத்து பாருங்கள், எவ்வளவு
ஏதேனும்
உன்னை காப்பாற்றி
அருவருப்பாக இருக்கிறது. நான் செய்யவிருக்கிறேன்.
தூக்கல போனில் காபி பிடிக்கும்.
தூ என்ன?
இப்போ எனது முறை. எவ்வளவு சுவை. நான் இவற்றை என்றைக்கும் சாப்பிடலாம். ஆச்சரியம், அது ஒரு பசிகேடு.
டர்போ பீச்சுக்கு நேரம்.
வாவ், இப்ப அந்த வேகம்.
ருசிகரமானது.
எனது முறை. அட நிக், நீ அதையெல்லாம் வேகமாக சாப்பிட்டு விட்டாய். குழந்தைகளோட பகிர்ந்து கொள்வாயா? தயவு செய்து. அவர்கள் மிகவும் பசிக்கிறார்கள். ஒன்றேனும் கொடுப்பாயா தயவு செய்து? இல்லை, அவை எனது. நிக், நீ அதற்கன் கம்மி கண்கள் ஒரே நேரத்தில் சாப்பிட முடியாது. மிகுந்து விட்டது. இப்போது பார்ப்பாய் செயல்களை என்ன செய்வார்கள் என்று பெண் குழந்தைகள்.
நான் இதையெல்லாம் சாப்பிட முடியாது.
அதை என்னிடமிருந்து அகற்றுங்கள். ஒரே ஒன்றா? நான் இதை செய்ய முடியும். அடடா, அது என்ன? நண்பர்களே, சீராக இருங்கள். நீங்கள் இதை செய்ய முடியும். நான் முதல்ல தொடங்குகிறேன். பர்பரா, அது ஒரு விதை. நீ அதை சாப்பிடக்கூடாது. நீ அதை விதைக்க வேண்டும். எச்சரிக்கையாக இரு. பார்பரா, எதையாவது எங்கள் மீது எரிகிறாயா? இப்போ உன்னை நட்டு விடுவேன். வளர்.
வாங்க, உங்களை பார்க்க விடுங்க.
நான் வளர விரும்புகிறேன். பர்பரா, நீ கூச்சம் காத்திருக்க வேண்டும். அவனுக்கு வளர காத்திருக்கும் நேரம் கொடு. நான் முதலில் தொடங்குகிறேன்.
அதை செய்ய மாட்டேன்.
நீ இதனை கடுமையாக சாப்பிட வேண்டும். ஆகையால் நீ அதன் சுவையை உணர முடியாது. ஏ அந்த கிராஸ். இந்த கெட்ட சுவையை விரைவில் நீக்க வேண்டும். அதுதான் எனக்கு தேவை. இதை குத்தம் கொண்டு செய்வேன். எனது செடியை இப்போது நீரூட்ட வேண்டும். வளர வேண்டும். நிலநடுக்கம், மறைவாக இரு. கவலை இல்லை. அப்படி பகர்வா பர்பராவின் விதை வளர்கிறது. இப்போது பர்பராவிற்கு தன் பிராக்கோலி செடி உள்ளது. எவ்வளவு மோசமாக இருக்கிறது. எனக்கு கோசு கீரை பிடிக்காது. அருவருப்பு. பார்பரா, நீ வெறுமனே குளித்து விடு மற்றும் நீ புரோக்கோலிக்கு சாப்பிட வேண்டும். இல்லை, புரோக்கோலி மட்டும் வேண்டாம். ஆனால் இதை போக்குவதற்கான ஒரு யோசனை இருக்கிறது. அற்புதம், அங்கு ஒரு ஒவ்வாலை உள்ளது. ஜூலி, அந்த வஞ்சனைகள் எல்லாம் இறுதியில் தண்டனை பெறுகின்றன என்பதை நீயே அறிவாய். நிக் உன்னை பத்தி தயாரிக்கப்பட்டிருக்கின்றன. அது மிகவும் ருசியா இருக்குது. மேலும் கொஞ்சம் உங்களுக்கு எங்கிறீங்களா?
இல்லை. ஆஹா, அற்புதம்.
வெர்காம்.
அடுத்த முறை நீ அதை தவிர்க்க முயல மாட்டாய்.
Wow, French fries. எல்லாரும் தோசை மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். அதிர்ஷ்டமல்ல, அவர் ஒரு சிறிய ஃப்ரை மட்டுமே பெற்றுள்ளார். இதோ அவ்வளவு குறைவா? எனக்கு இன்னும் வேண்டும். இப்ப அது என்னுடைய நேரம். பார்பரா, எனக்கு சில பிரைஸும் கடன் தர முடியுமா? என்ன, ஒரு பிரை மட்டும் தயவு செஞ்சு கொடுப்பையா? நிச்சயமா கொஞ்சம் எடு. ஹா, நீ நம்புறியா? இருந்து கொள், நான் உன்னிடம் பழி தீர்த்துவேன். ஜூலி பார்பராவின் கெட்சப்பை மிகவும் காரமாக்குகிறாள். இது மிகவும் கொடூரமானது.
எனக்கு தெரியாது.
பயங்கரமா இருக்கிறது.
ரொம்ப சூடாக இருக்கு. அத ஒரு பார்வை பாருங்கள். இதுதான் உங்களுக்கு கிடைக்கும். பார்பரா, நீ விரைவில் குளிர்வடைய வேண்டும். அது கெட்சப்பால் இல்லை, அது மிகவும் சிறந்தது. சரி, எனக்கு போதுமான கெட்சப் உண்டு. நிக்கு, உன் பிரெஞ்சு ஃப்ரைஸ்களை கவனப்படி. ஒரு துண்டும் கிடைப்பதில்லை. என்ன மிக சுவையா இருக்குது. நன்றி நிக்கு. இட்ஸ் ஹாமைத்து பிரெஞ்சு பரிஜீகரங்களையும் உன் கையில் அடகிடு செய்தாய். இதுக்குள் நிக், வேதனைப்படாதே. பாட்டியாச்சா, பெரிய பிரிங்கிள்ஸ் can.
சட்டை நிக் அதிர்ஷ்டசாலியாகிவிட்டார்.
பார்பராவுக்கு முழு பாமரையின் அம்சம் உள்ளது. மிக அருமை. ஜூலிக்கு ஒன்னே உள்ளது, அது மிகவும் சிறியது.
வாங்க.
நாம் அதை சரி செய்வோம்.
எனக்கு தெரியாது.
இது நல்லா இருக்கு. ஆவணத்தை தாக்கல் செய்.
ரொம்ப சுவையானது. போதும், நீ ஏன் உறைந்திருக்கிறாய் உன் துறையில? ஹே, என்ன? அது திறந்து விடாது. கவனமாக இருங்கள், உங்கள் உடைந்து விடாதீர்கள். உங்களுக்கு பிரிங்கிள்ஸ் கிடைக்கவில்லை என தெரிகிறது. அதற்காக எனக்கு சஞ்சலம் இருக்கிறது. நம்மை வெட்டாதீர்கள். இன்னும் சில வெட்டல்கள் மட்டும் புட்டனன் திறந்துவிடும். நிக், நீ ஒரு உண்மையான மாத்திராட்டி. பாருங்கள். நிக், உன் வாயை கொஞ்சம் விசாலமா திற. சிப்ஸ்கள் உன் பக்கம் வருது. ஆச்சு மா, ருசியானது. ஷனா இரு. நிக், விலகு. ஓ, நிக்குக்கு சரி. நான் என் சுவையான சிப்ஸை சாப்பிட துவங்க போறேன். எங்கே தோய்வதை கவனமாக இரு. அது வலித்தது. இவ்வளவு ருசியாக உள்ளது. நான் என்ன களைந்தேன்? நிக், டேபிளின் கீழ் மறைவது உனக்கு சிறந்தது. பார்பரா இங்கு ஒரு குண்டு உச்சிதப்படுத்துகிறார். ஜூலி வளைப்பு. நான் அதை மறுபடியும் நம்புவது இல்லை. வாவ், நீ தயார் இருந்தாய். ஆனால் நிக் இல்லவில்லை.
ஜாக்கிரதை, நாங்கள் கட்டுமான பணியில் இருக்கிறோம்.
பார்பரா, உன் கோபுரத்தை பிடி.
இது வேலை செய்தது.
வளைக்க.
ஜூலிக்கு மீண்டும் அதிர்ஷ்டம் வாய்க்கவில்லை. ஒன்றே ஒன்று.
நிக்கிடமிருந்து அது ரொம்ப வித்தியாசமா உள்ளது. பிளேட்ல வேறு ஸ்கிட்டில்ஸ் இருக்குன. வாவ், பார்பரா சும்மா எல்லா நிறங்களும் உள்ளன.
ஒன்றே ஒன்று, அது ரொம்ப சிறியது. என்ன, எனக்கு ஒரு யோசனை உள்ளது.
ஜூலி, அது வேலை செய்யுமான்னு எனக்கு சர்டிஸா இல்ல. ஆனா நீ முயற்சிக்கு சுதந்திரமா இருக்கிற.
ஆஹா, இதுதான் சிறப்பானது. ரொம்ப சிறப்பா உள்ளது.
ஓ, முருங்கை ரொம்ப சுவையா இருக்குது. அருமை. நானும் ஸ்கிட்டில்ஸ் என்றென்றும் சாப்பிட முடியும். வாவ், சூப்பர். நிக், உன் முறை.
பார், என்னால் என்ன செய்ய முடிகிறது? ஓ, நீ முழுமையாக.
இயற்பியலுக்கே
ஆனால் உனக்கு கொஞ்சம் மேலும் வேண்டும்.
பயிற்சி.
ஆனால் ஏதாகிலும் அதிகப்படியான ஸ்கிட்டல்ஸ் வைத்திருப்பதை நான் அறிவேன்.
நிக், எனக்கு என்னவோ பார்பராவிற்கு அந்த யோசனை பிடிக்காது என்று தோன்றுகிறது. அவள் கவனிக்க மாட்டாள்னு.
இவை எல்லாத்தும் எனது. எந்த சுவையிலிருந்து தொடங்கணும்? இதையா? ஆனிமியன் இதையா? இல்ல இல்ல, எனக்கு இத வேண்டும்.
என்னால் தேர்வு செய்ய முடியவில்லை. இது மிகவும் கஷ்டம்.
அட, வாங்கிவிட்டேன். அது என்ன? ஒரு நிறத்தை தேர்ந்தெடுக்க உதவும் லாட்ரி. நாம் இதை திறப்போம். இங்க வா.
அதுதான்
வேண்டுமா? நான் பச்சையை கொண்டு தொடங்குகிறேன். ரொம்ப சுவையா இருக்கு. எனக்கு ஸ்கிட்டில்ஸ் பிடிக்கும். எல்லா ருசிகளையும் ஒரே நேரத்துல சுவைக்கணும்னு விரும்புறேன். ரொம்ப சுவை.
யோசிக்கிறேன்.
இதே என்ன? ஓ ஓ, டோர்ஸ் பை ஸ்கிட்டில்ஸ் காந்தி அச்சாடியம் ஃபயர்சு கிராக்கில்ஸ் பச்சை மிக சுவையா இருக்கலாம். அது உண்மை, மிக சுவையாக. ஓ, இது ஒரு அதிர்ச்சி உடையது. பெண்கள், எங்கள் கைகளை தயார் செய்து கொள்ளுங்கள். எல்லோருக்கும் போதுமானது இருக்கிறது.
வாவ், ட்விக்ஸ் ரொம்ப ருசியா இருக்கு.
சரி,
உள்ளங்கள் இந்த சவாலையை தொடங்க ஆவலுடன் இருக்கும்.
மேலும் கவனமாக இருங்கள்.
எனக்கு ஒரு யோசனை உண்டு.
எமி, நில்லு. ஜூலி, சாதனையாக நீ எல்லாம் வெட்ட போற.
ஸ்வாசிரிக்கி.
நான் இதை எப்பொழுதும் சாப்பிட முடியும்.
அத்தனை பேரும் மிகவும் அழுக்காக இருக்கிறீர்கள். உடனே குளிக்க வேண்டும்.
நான் அடுத்தவன்.
வாவ், நீ ரேப்பர்களை விரைவாக பார்த்துக் கொண்டாய். அற்புதம்.
ரொம்ப சோயா இருக்கிறது.
இல்லை, சூடான பால் நமக்கு தேவை.
வாவ், அவ்விதம் ஒரு உண்மையான சாக்லேட் காக்டெயில்.
இது அப்ரேசர்ஸ் கர்.
இப்ப நான் உங்கள்ட முழு சுவற்றில் ட்விக்ஸ் இருக்குது. அதை இடிக்கணும், மறுபடியும் கட்டணும். எனது கருவிகள் எங்கே? நியூட்டெல்லா, அதுவே எனக்கு தேவை.
தாவன் உன்னை உயர்த்தது வானிலை மாளிகையை ட்விக்ஸ் கருவிகள் கொண்டு செய்ய போகிறேன்.
நிக், நீ அங்கிளைகள் பக்கத்தில் கிடான்களை மட்டும் விட்டிருக்க கூடாது.
என்ன நடக்கிறது? இல்ல, ஓய்!
மன்னிக்கவும் நிக், பரவாயில்லை, நான் ஒரு இதயத்தில் இருக்கிறேன்.